என் பேர் நிலவர் நிசா விரலை ஆட்டாமல் ஆட்டாமல் தொழுதால் தொழுகை கூடுமா சரி அதாவது இந்த தொழுகையில ஒரு இந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவா வழங்கிக்கிறோமே தொழுகையில் அத்தகைய ஆத்துல உட்காரணும் இல்லையா அதான் பெரிய பிரச்சனையா இருக்கு இன்னைக்கு பெரிய பெரிய சீர்திருத்தங்களை எல்லாம் கண்டுக்கிறாம அவங்க எதை வச்சுக்கிட்டு எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த அத்தகையாத்துல விரலை அசைக்கிறதுக்கு பாருங்க இதான் இன்னைக்கு தாப்பிக்கா போச்சு தமிழ்நாடு கூட அப்ப அப்படி ஆகி போச்சு அதனால அதை பத்தின ஒரு சீத்த முதல் வழங்கிக்கிருங்க அத்தை நான் அமர்ந்த பிறகு நம்ம நாட்டில சாவி மதுகப்புன்னு ஒரு மதுகப்பு இருக்கிறாங்க ஹனவி மதுகப்புன்னு ஒரு மதுகப்பு இருக்கிறாங்க அது மாளிகெம்பல்லாம் இங்கே கிடையா விட்ருங்க நம்ம நாட்டுல சாமி மதுகப்பு இருக்கிறாங்க ஹனவி மதபு இருக்கிறாங்க அது போக நம்ம என்ன செய்யறோம் தவுதி சகோதரர்கள்னு ஒன்னு இருக்கும் இந்த அத்தை மூணு விதமான நடைமுறையை மூணு பேரும் சொல்றோம் எப்படி சொல்றோம் சாதி மதுகபு என்று சொல்லக்கூடியவர்கள் வந்திருந்த உங்களுக்கு தெரியும் ராஜராம்பட்டினம் அம்மாப்பட்டினம் இந்த மாதிரி வந்திருந்தீங்கன்னா சாதி கரம்புக்குள்ள அணைமா அணவி நினைக்கிறேன் அணவி ஊரா இருக்கு இது அப்ப கடற்கரை இருக்கிற ஊர்ல எல்லாம் அணையமா சாவி இருப்பாங்க கடற்கரை இல்லாத ஊர்ல அணவி நிலக்கிடுவாங்க மார்க்கத்தில் உள்ளது இல்ல இது அவங்களாம் உண்டாக்கிட்டது இப்ப சாவி மதம் என்ன செய்வாங்க கேட்டா அத்தகைய உட்காந்துக்கிருவாங்க உட்காந்துக்கிட்டு அத்தகையாத்து ஓதிக்கிட்ட வந்து அசுரதா இல்லாக இல்ல இல்லான்னு சொல்றோம்ல அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அது வரைக்கும் சும்மா கையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க தொடையில் கையை வச்சுக்கிட்டு இருந்தவங்க சாபிக்கு சொல்றேன் அசதல்லா இல்லாஹ இல்லைல்லன்னு சும்மா இந்த இல்லைல்லங்கிற வார்த்தை வருதுல்ல அப்போ என்ன செய்வாங்க சாமி மதுபக்காரங்க டக்குன்னு வரையில் நீட்டுவாங்க நீட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படி இப்படியே வச்சு சலாம் கொடுத்தற வரைக்கும் இப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்க இது சாபிங்கிறவங்க செய்கிற வேலை சரி அனவிங்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா அத்தை ஆற்று உதவிக்கிட்ட வந்து அதே அசுகத் அல்லா இலாஹில்லா தான் அசுகத் அல்லா இலாஹில்லா வரும்பொழுது அசுகத் அல்லா சொல்லும்போது நீத்தி இல்ல அவங்க போட்டுருவாங்க அவங்க போட்டியா இவங்க எங்க போடுவாங்களோ அவங்க நீட்டுவாங்க அதான் சாதி என்ன செய்வாங்கன்னு கேட்டா எப்ப போடுவாங்களோ அப்ப நீட்டுவாங்க சாதி அனது என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவ எப்ப வந்து நீட்டுவாங்களோ போடுவாங்க ஒண்ணு கொண்டு அவ்வளவு அவ்வளவு நெருக்கம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி நெருக்கம் வச்சிருக்காங்க அப்ப ஹனபி என்ன செய்வாங்க அசரத் அல்லா இலாக இல்ல அல்லான்னு போட்டுவாங்க என்ன செய்வாங்க அசர் அல்லா இலாக இல்ல வச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க ஒரு நீத்து ஒரு மழை விட்டுருவாங்க இது ஒரு முறை ஹனபி இப்படி செய்யறாங்க சாபி அப்படி செய்யறாங்க நாம என்ன சொல்றோம் கேட்டா நீ அத்தை யாத்துல உட்கார்ந்துடுறீங்கள உட்காந்த உடனே நீ வரல நீட்டிடணும் அசுரத் அல்லாங்கும் போது அல்ல நீட்டுறது இல்லல்லாங்கும் போது அல்ல நீட்டுற இடம் எப்ப நீட்டு உட்காந்த உடனே நீட்டணும் நீத்தி ஆட்டி கொண்டு இருக்க வேண்டும் அந்த வேற கடைசி வரைக்கும் இப்படி அசைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம் இந்த மூணுல எது சரி மூணு தானே இருக்குது இந்த மூணுல தான் எது சரின்னு தீர்மானிக்கணும் இந்த மூணுல சாபி சொல்றாங்க இல்லையா அசதல்லா இல்ல என்று சொல்றாங்கல்ல இந்த மாதிரி அத்தையாத்தில் ரசூல்லா உட்காருவார்கள் அசத அல்லா இல்ல இல்ல போய் நீட்டுவார்கள் என்று ஒரு ஹதீஸை அவர்கள் எடுத்து காட்டுவார்களே ஆனால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இந்திய ரூபாய்கள் பரிசு யாருக்கு பரிசு சாவி மதபுக்காரங்களுக்கு பரிசு தரப்போறோம் இப்ப போட்டி பரிசு கொடுத்தாங்கல்ல இதெல்லாம் ஒரு பருப்ப பரிசு நம்ம கொடுக்க பத்து லட்சம் ரூபாய் எது கொடுக்க போறோம் நீங்க இப்படி செய்யறீங்கல்ல ரசூல்ல செஞ்சாங்கன்னு செஞ்சு காட்டணும் நீங்க செய்யறீங்க ஓகே நாங்க என்ன கேட்கிறோம் ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் அசத் அல்லா இல்லா இல்லல்லா என்று சொல்லி விரலை நீட்டி வைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்று ஒரு செயலுக்கு ஆதாரம் காட்டுவார்களே ஆனால் சாவி மதகாரர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுப்போம் சரி அனைவி மதவுக்கு வருவோம் அனைவி மதம் செய்யறாங்க அசோதா லாயிலாக இல்ல இல்ல அப்படிங்கிறாங்க நம்ம பாரபட்சம் காட்டக்கூடாதுல்ல அவங்களும் பத்து லட்சம் ரூபாய் அனைவி மதவுக்காரங்களுக்கு இந்த மாதிரி ரசூல்லா செஞ்சாங்கன்னு காட்டுங்க தொழுகையை ரசூல்லா கத்துக்கணும் இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் கித்தாப்ல பிரசூல் செல்லா ஆலை செல்லம்மவர்கள் அத்தைய ஆத்துல உட்காரும் பொழுது அசலர் அல்லா இல்லா இல்லல்லான்னு சொன்னார்கள் என்று ஒரே ஒரு ஹதீஸ் காட்டுங்க பத்து லட்சம் ரூபா தரும் சண்டை வேணாம் சச்சரவா வேணும் அப்படின்னு எல்லாம் வேணாம் நமக்குள்ள குழப்பமே வேணாம் பத்து லட்சம் ரூபாயும் தந்துடுறோம் நாங்களும் செய்ய ஆரம்பிச்சிடறோம் பத்து லட்சம் ரூபாய் பிளஸ் குழப்பம் வந்து எதுவும் பத்து லட்சம் ரூபாயும் கிடைச்சு போயிடுது ஒரு புதுசு விலையை கட்டி எல்லாம் கூட அப்ப எடுத்துக்காட்டிட்டு இருக்கீங்களே யானா இது சரி மூணாவது என்ன ஸ்டார்டிங்லயே நீட்டி ஆட்டி கொண்டே இருக்கணும்ங்கறோம். அது ரெண்டுக்கும் எந்த ஆதாரமுமே கிடையாது. வாங்கடா இதுக்கு என்ன இருக்குது? ஒரு ஹதீஸ் இருக்கிறது ஒரு ஹதீஸ் தானே இருக்குது மங்க அது கூட இன்னிக்குலப்பா. உனக்கு ஒண்ணுமே இல்லேன்னுக்கிட்டே இருக்கறே. மarina ஒரு ஹதீஸ் தான இருக்குது. ஒரு ஆள் தான் அறிவிச்சிருக்கிறாரு ஒரு ஆளு அறிவிக்காத நீ நீனா உண்டாகி செய்யறது நல்லதா? ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஒரு தோலர் பார்த்தானே அறிவிக்கறாரு. ஒரு ஆளே வந்து என்னங்கறேன். ஒண்ணுமில்லாததுக்கு இத ஏத்திட்டாயே என்ன? நாங்க பாக்குறோம் தேடி பாக்குறோம். வாயிலிபுணு என்ற ஒரு தோழர் வருகிறார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தொழுகையை தன்னுடைய சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வர்றார் ரசூல்லா எப்படி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்காக வர்றார் பின்பற்றி தொழுகிறதுக்கு வரல ரசுல்லா எப்படி சொல்லுறாங்க பார்த்துட்டு இதை போய் நம்ம பகுதிக்கு சொல்லணும் என்பதற்காக வந்த ஒரு சஹாபிக்கு பேர் தான் வாயிலிபுணும் அந்த சஹாபி ரசோல்லா உன்னிப்பா கவனிக்கிறார் அப்ப கற்று குடுக்க வந்தவர் ஒரு நாளா பார்த்திருப்பாரு கற்று குடுக்க வந்தவர் வந்து அவ்வளவு தொழுகையும் ஒண்ணுமா கவனிச்சிருப்பாரு ஒரு ஆள் அறிவிக்கலாம் அவர் எதுக்கு வந்தாருன்னு பாக்கணும் நான் ஒரு வேளை தொழுக போனேன் அந்த வேலையில ஆட்டினாங்க அர்த்தம் அப்படி வரல அவர் வந்தது எனக்கு வந்தாரு சுட்ல சூபுகை எப்படி சொல்றாங்க லுகர் எப்படி தொடுதாங்க அசர் எப்படி தொடுதாங்க மகனும் எப்படி தொடுதாங்க இசை எல்லாத்தையும் பாத்துட்டு போய் அங்க சொல்லிக் குடுக்க வர்றாரு அப்ப அவ்வளவையும் கவனிச்சிருப்பாரு வந்தா சொல்றாரு தக்வி கட்டினது வந்து ஆரம்பிச்சு சலாம் கொடுக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் வர்ணிக்கிறார் அந்த வர்ணனை விட்டுருவோம் அதுல வர்றாரு அத்தகையாத்துக்கு வரும்பொழுது நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் தம்முடைய இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள் வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள் ஆட்காட்டி நீட்டினார்கள் அசைத்துக் கொண்டே இருந்ததை நான் பார்த்தேன் அவர்கள் வரல அசைத்துக் பார்த்தேன் அறிவிக்கிறார் வாயிலுங்கிறவர் அறிவிக்கிறார் அப்ப ரசூல் சல்லா அலை இருந்தாங்கன்னு அசைச்சுக்கிட்டே இப்போ அல்லாஹ் இப்ப அல்ல என்ன கேள்வி கேட்பான் ஏன்பா நான் ஒரு அழை தூதரா அனுப்பி இருக்கிறேன் அவர் மூலமா தான் உனக்கு தொழுகையை கற்றுத்தர்றேன் அவர் அசைச்சார்னு அசைச்சிட்டு போவியா உருத்தரும் சொல்லாத ஒன்றை நீனா உண்டாக்கி செஞ்சுக்கிட்டு அதை செய்வியான்னு கேட்க மாட்டேன் இதுதான் விஷயம் அப்ப வந்து இதுதான் ரசூல் சல்லா செல்லத்துல இருக்குது அந்த ரெண்டுக்கும் ஆதாரம் இல்ல அது கிண்டல் பண்றது இல்ல சிக்கிறதுன்னா எல்லாத்துலேயுமே நடுத்தரங்கு ஒன்று இருக்கு இதுதான் உள்ள விஷயம் இப்போ அவங்க என்ன கேள்வி நிலோபர் நிஷா என்ன கேள்வி கேட்குதுன்னு கேட்டா அசைக்காட்டு கூடாதா தொழுகை அப்படி கேள்வி நான் அவர் கேட்காததுக்கு தான் விளக்கிருக்கேன் இது வரைக்கும் கேள்விக்கு வரல அவங்க கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா அப்படி விட்டால் தொழுகை கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும் பெருமானார் செல்லவா வலை செல்லும் அவர்கள் என்ன விஷயத்தை எப்படி நமக்கு சொல்லி தந்தார்களோ அப்படியே செஞ்சுக்கிட்டு போயிருக்கணும் இதுல இப்படி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு தான் இந்த சமுதாயத்துல சுண்ணத்துக்கள் எல்லாம் எடுபட்டு போச்சு சுண்ணத்தான சேட்டி குற்றமா சேட்டு குற்றமானு கேட்டு கேட்டு அது குற்றம் இல்லங்கிற பயங்கரமான விஷயத்த மட்டும் செஞ்சுக்கிட்டு மத்த விட்டுட்டு போயிட்டோம் அப்ப கூடுமா கூடாதான்னு கேட்டீங்கன்னா கூடும் தெளிவா சொன்னாதான் அர்த்தம் கட்டாய கடமையில உள்ள விஷயங்கள்ல ருக்கு சஜிதா மாதிரி சில விஷயங்கள் இருக்கு அதுல ஒரு பிரச்சனை இல்ல நான் கேட்கிறேன் ஏன் இப்படி கேட்கறீங்க அல்லாவுடைய ரசூல் ஒன்றை செய்திருக்கிறார்கள் உலகத்துக்கு மனுஷனுக்கு பயந்துகிட்டு ஏன் விடுறீங்க வாய்ப்பு இல்ல வசதி இல்ல என்று விடுறது அவங்க மனுஷனுக்கு போயிடலாம் நீங்க மனுஷனுக்கு பயந்துகிட்டு ரசூல்லாவுடைய சுண்ணத்தை விட்டீங்கன்னா அதான் விவகாரம் அதனால விட்டா கூடுமான்னு கேட்கறதை விட பெருமானா செலவாசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் என்ற அளவுக்கு அவர்கள் மீது முகமத்து வைத்திருப்பவர்கள் ஊர் உலகத்தை பத்தி எல்லாம் கவனிக்க மாட்டாங்க ரசூல்லா செஞ்சா செய்வேன் அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு போயிடும் அல்ல ஏன்னு கிட்ட சொல்லுவேன் உன் ரசூல் அப்படி செஞ்சாங்க இது எங்க இருக்கு இந்த ஹதிசு என்று கேட்டீர்களே ஆனால் முசுனத் அகமது என்ற அகமது பின் ஹம்பல் இருக்காங்களா இமாம் அகமது பின் ஹம்பல் அவர்களுடைய நூல் முசுனத் அகமது அதுல இருக்கிறது தாரம் என்கிற ஹதிஸ் நூல் இருக்கிறது நசை என்கிற ஹதிஸ் இருக்கிறது இந்த ஹதிஸ் நான் சொன்ன செய்தி இன்னும் பல ஏராளமான நூல்கள்ல ஆதாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த ரெண்டுக்கும் ஆதாரமே கிடையாது அப்ப ஆதாரமே இல்லாத செய்யறது நல்லதா ஆதாரத்தோடு உள்ளதே செய்யறதா ஒருவரை செஞ்சிருக்கட்டும் ஒரே ஆளே சொல்லி இருக்கட்டும் இதுதான் கேள்வி சரி அடுத்த